நீ நினைக்காத விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறதே, எண்ணி பார்த்தாயா? mahaperiyava. மகா பெரியவாவிடம் ஒருவர் கூறுகிறார், mahaperiyava, என் வாழ்க்கையில நான் நினைச்சது எதுவுமே நடக்கிறதில்ல, என்ன செய்வது என்று கேட்கிறார். mahaperiyava சொல்கிறார், மகனே, மனதை குழப்பிக் கொள்ளாதே. நீ இந்த பிறவியில் நினைத்தது நடக்காமல் இருக்கலாம். நீ நினைக்காத விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறதே, எண்ணி பார்த்தாயா? ஆம் mahaperiyava, நிறைய விஷயங்கள் நான் நினைக்காமலேயே நடந்திருக்கிறது என்று அந்த மனிதர் சொல்ல உடன் mahaperiyava உரைக்கிறார், இப்பிறவியில் நினைக்காமல் நடந்திருக்கிற பல விஷயங்கள் நீ முற்பிறவியில் எண்ணிய எண்ணங்களின் வாசனைதான். நீ முற்பிறவியில் நினைத்து நடக்காமல் போன விஷயங்களைத்தான் இப்பிறவியில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். எனவே நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள், அது நடக்காமல் போகாது. உன் கர்மாவை பொறுத்து இப்பிறவியில் இல்லையானாலும் வேறு ஒரு பிறவியில் நிச்சயமாக நடக்கும். இதுதான் எண்ணங்களின் மகிமை. இறை நீதியும் அதுவே. உன் எண்ணம் போல வாழ் என்று வாழ்த்தி அனுப்புகிறார். நம் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டேதான் இருப்போம். அறிவை தேடுவோம், வேலை தேடுவோம், பணத்தை தேடுவோம், பொன்னை தேடுவோம், பொருளை தேடுவோம், மண்ணை தேடுவோம். தேடலில் தோல்வி உண்டானால் இறைவனை தேடுவோம். ஆக ஏதாவது ஒன்றை நம் மனது தேடிக்கொண்டேதான் இருக்கும். அது மனித இயல்பு. கடலலையும் ஓயாது, மனித மனமும் ஓயாது. இப்படித்தான் வாழ்க்கையில் நாம் ஒன்று தேடும்போது தேடாத ஒன்று, அதாவது ஆனாலும் முற்பிறவியில் தேடியதுதான் அது வந்து சேர்கிறது. இதை உணர்கிற போது நம் தேடலில் உள்ள உண்மை புரிந்துவிடும். ஆழ்ந்த நம் இறைத்தன்மை நம் எண்ணங்களின் வலிமைதான் என்பது புரிந்துவிடும். நல்ல எண்ணங்களில் இறைவன் இருக்கிறான். எண்ணங்கள் மூலமாக இறைவன் நம்மை ஆளுகிறான் என்பது தெரிந்துவிடும். நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்வோம், நலமை பெறுவோம்.